உள்ள பிரச்சனை போதாதுன்னு புதுசாக ஒரு பிரச்சனை வந்த மாதிரி ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் அந்த அரசியுடைய கல்யாண ட்ராக்கை வச்சு பரபரப்பான பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு ட்ராக் போதாதுன்னு இன்னமும் அதில் ஒரு அதிரடியான ட்விஸ்ட் வைப்போன்ட்டு தங்கமயில டபக்குன்னு சிக்க வச்சுட்டாங்க. ஸோ சீரியலுடைய டிஆர்பி லைட்டாக அடி வாங்குதுங்கும் போது என்னென்ன வகையில் என்னென்ன செஞ்செல்லாம் வந்து கட கட கடன்னு எல்லாத்தையும் மேலே ஏற்றி உச்சாணி கும்பல நிற்க வைக்கலாங்கிற மாதிரி தான். ஒரு பக்கம் அரசி கல்யாண ட்ராக், இதில் பாண்டியன் வேறு வந்து எரிச்சல் தர மாதிரி பல விஷயங்கள் பண்ணுறது. இதுக்கு நடுவில் வந்து இப்போ கோமதியும் பாண்டியனும் சேர்ந்து வந்து கிளம்பி இப்போ இதுக்கே எங்கேயோ சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் போகலான்னு இருக்காங்க. கோமதி, அரசி, மீனாலாம் சேர்ந்து. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மீனா இப்போ யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் போலீஸே சொன்னாலும் எம்எல்ஏவே சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டு அந்த கட்டடத்தை இடிச்சே தீர்வேன்னு நிற்கிறாங்க. சக்திவேலும் குமரவேலும் எம்எல்ஏ கால் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி இவங்களுக்கு கால் பண்ணி போலீஸ் எல்லாம் மிரட்டி பார்த்தாலும் ஒன்றும் நடக்கல. அந்த பில்டிங்கை இடிச்சே இடிச்சாச்சு. அந்த கோபத்தோடு வந்து சக்திவேல் வீட்டில் இருக்க பொம்பளைங்களை வச்சு என்னை தாக்க பார்க்குறீங்களா, பழி வாங்க பார்க்குறீங்களா, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு ஓவராக பேசுகிற, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனால் உன்னெல்லாம் ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டோங்கிற மாதிரி கோமதியும் செந்திலும் பேசி அனுப்பிவிட்றாங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடந்து இப்போ சக்திவேல் படும் கோபத்தோடு இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, மீனாவுடைய வேலைக்கு உழ வைக்க போகிறேன், அவள் இதுக்கப்புறம் எப்படி வேலைக்கு போகிறான்னு பார்ப்போம், என்னை இதை விட பெரிய ஆளுங்களாம் நான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் ஒரு அசால்ட் மேட்ரு, நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு ஃபுல்லான் வில்லத்தனம் மோடெலாம் பேசிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மெயினாக இன்னொரு கதையில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தன்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அவருடைய ட்ரீட்டுக்காக இவங்க வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு, தங்கமயில் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு போகிறாரு இவர் சரவணன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பாடெல்லாம் இவங்க தான் பரிமாறுறாங்க. ஆனால் மேலே நிமிர்ந்தே பார்க்கல. டபக்குன்னு வந்து 65 அப்புறமா வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ அந்த ஃப்ரெண்டு பார்த்து ஃப்ரெண்டு சரவணனை கூப்பிட சரவணன் இவங்களை பார்த்து கடுப்பாயிட்டாங்க. அப்படியே இவங்க பயந்து கீழே போய் இந்த கண்ணாடி ஜக்கெல்லாம் போட்டு உடச்சிட்டாங்க. மேனேஜர் வேறு 1.5 மாதமாக இங்கே தானே வேலை பார்க்குறேன், இன்னும் வேலை கற்றுக்கலன்னு திட்ட. அப்போ என்ன அர்த்தம், அப்பா கொடுத்த வேலைக்கு போகாமல் எதுக்கு இங்கே வந்த அப்படின்னா சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கல, ப்ரெஷர் பண்ணாங்க அப்படின்னா, சர்டிஃபிகேட் இல்லைனாலும் எங்கள் அப்பா சொன்னால் பேசியிருப்பாங்களே, என்ன விஷயம் அப்படின்னா, இது அப்பாட்ட சொல்லாதீங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் அரசியும் சொன்னால் சொல்லாதீங்கன்னா நான் சொல்லிட்டேன், அதே மாதிரி தான் உன்னை பற்றியும் சொல்லுவேன் நான், நீ ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டுருக்க, எதுக்கு பொய் சொல்லணும், அப்பா கொடுத்த வேலையை வேணான்னு சொல்லிட்டு இந்த சர்வர் வேலைக்கு வரதுக்கான காரணம் என்னன்னு கடுப்போட போகிற சரவணன். தங்கமயில் மாட்டதை பற்றி உன் கருத்து என்ன?